கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நான் உங்களை ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். புதிய ஏற்பாட்டில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஸ்லாக்கியம் என்னன்னா, தேவன் நம்மோடு வாசம் பண்ணுகிறார். தேவன் வெளியே வாசம் பண்ணாமல் நமக்குள் இருக்கிறார். இந்த கான்ஷியஸ்னஸ், இந்த உணர்வு உங்க மனசுல இருந்துச்சுன்னா நீங்க நம்பிக்கையுடையவர்களாக காணப்படுவீங்க. இதமான இனிமையான வாழ்க்கை வாழுவீங்க. நீங்களும் இனிமையா இருப்பீங்க. அன்பானவர்களே, இன்றைக்கு அநேகர் தங்கள் வாழ்க்கையில மனச்சோர்வோடு, புலம்பலோடு, அழுகையோடு வாழ்க்கையை நடத்துறாங்க. ஆஃபீஸ் போனாலும் கஷ்டம், பிரச்சனைன்னு இருக்காங்க. வீட்டுக்கு வந்தாலும் சண்டை சச்சரவுன்னு இருக்காங்க. உங்களுக்கு இனிமையான, மதுரமான, சமாதானமான வாழ்க்கை வேணுமா? அப்பொழுது நீங்க இதை நம்புங்க. என்ன வேதம் சொல்லுகிறது? புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவர்களுக்குள் உலாவி அவர்கள் தேவனாக இருப்பேன், அவர்கள் என் ஜனமாக இருப்பார்கள், நான் அவர்களுக்கு பிதாவாக இருப்பேன். அன்பானவர்களே, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. தனியா ஜெபம் பண்ணுங்க, குடும்பமா ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார், உங்களுக்குள் உலாவுகிறார் நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்குள்ள எந்த பயமும் இருக்காது, எந்த அச்சமும் இருக்காது, எந்த கலக்கமும் இருக்காது. நீங்க நடுங்க மாட்டீங்க, பயப்பட மாட்டீங்க. ஆண்டவர் இருக்கார், அவர் எனக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிப்பார் அப்படின்னு சொல்லி நீங்க நம்பிக்கையா விசுவாசமா பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஆம் அன்பானவர்களே, புதிய ஏற்பாட்டுக்கும் பழைய ஏற்பாட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, பழைய ஏற்பாட்டுல தேவன் ஆலயத்தில் இருந்தார். புதிய ஏற்பாட்டில் நீங்க தான் ஆலயம். உங்க கூட இருக்கிறார், உங்களுக்குள் இருக்கிறார், உங்க குடும்பத்தில் இருக்காரு. அவர் தள்ளி இல்ல, உங்களுக்குள் இருக்கிறார். அதை நம்புங்க, அதை கான்சியஸா வச்சு ஜெபம் பண்ணுங்க, பெரிய காரியங்களை பார்ப்பீங்க. ஆமென், ஆமென்.